ஓம் நமச்சிவாய. இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க. தந்தை பெரியார், தந்தை பெரியார்னு சொல்லி எல்லாரும் சொல்லிக்கொண்டு கடைசியாக இந்த தந்தையை கொண்டு வந்து எங்கே ஈழமணி திருநாட்டுக்குள்ளேயும் ஓட்டுற திட்டத்தில் இருக்கிறோம். இவர் தான் உங்களுடைய தந்தை என்று சொல்லி ஈழமணி திருநாட்டில் இருக்கிற ஈழத்தமிழனுக்கு தந்தையை காட்ட போகிறாங்க. யாரு? ஆரோ. காணொலியை தொடர்ந்து பாருங்க.
நெகிழ் தற்போது மிக முக்கியமான ஒரு செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம் என்றால், இது இலங்கை மண்ணிலே முதன் முறையாக பெரியார் சிலை ஒன்று அமைக்கப்பட இருக்கிற என்ற தகவல் தற்போது கிடைத்திருக்கிறது. இலங்கைக்கு பயணம் சென்றிருக்கும் சேலம் மாவட்டத்தை சேர்ந்த இயக்குனர் சங்ககிரி ராச்குமார், இதற்கு முன்னால் நிறைய பேருக்கு இவரை தெரிந்திருக்காது. ஆனால் சீமான் பிரபாகரன் புகைப்படத்தை நான் தான் மார்க்கிங் செய்து சீமானுக்கு கொடுத்தேன் என்ற தகவலை அவர் வெளியிட்ட பிறகு பலருக்கும் தெரிந்த முகம் மாறியிருக்கும் சங்ககிரி ராச்குமார், இயக்குனர் சங்ககிரி ராச்குமார் தற்போது யாழ்ப்பாணம் இலங்கையிலே பயணித்துக் கொண்டிருக்கிறார். மட்டக்களப்பு முதல் யாழ்ப்பாணம் வரை சென்றிருக்கிறார். யாழ்ப்பாணத்தில் செல்லும்போது அங்கு ஒரு கூட்டத்திலே பேசும்பொழுது அவர் தமிழக அரசியல் சூழலில் பெரியார் குறித்து விமர்சனமும் விவாதமும் தற்போது உருவாகிற நிலையில் இலங்கை பயணத்தில் இருக்கும் பெரியார் இலங்கை பயணத்திலே பெரியார் கருத்துக்கள் இந்த மண்ணிற்கு மிகவும் அவசியமானது என உணர்ந்திருக்கேன் என்று அந்த கூட்டத்திலே பேசியிருக்கிறார். அது மட்டுமல்ல, அங்குள்ள சமூக ஆர்வலர்கள், சிந்தனையாளர்களை எல்லாம் ஒருங்கிணைத்து ஆலோசனை செய்ததன் அடிப்படையில் யாழ்ப்பாணத்தில் ஒரு பெரியார் சிலை நிறுவுவது என முடிவெடுக்கப்பட்டு அதற்கான பணிகள் தொடங்கப்பட்டிருப்பதாக அவர் கூறியிருக்கிறார். தற்போது நாம் பார்க்கும் பெரியார் சிலை அல்ல அந்த சிலை. அந்த சிலை எவ்வாறு வரப்போகுதுன்னு தெரியவில்லை. ஆனால் பொதுவாக பெரியார் சிலை தற்போது கொடுத்திருக்கிறோம். லெனின், கார்ல் மார்க்ஸ், பாரதியார், காந்தியடிகள் பல்வேறு தலைவரின் சிலைகள் இலங்கையிலே நிறுவப்பட்டிருக்கின்றன. அதன் அடிப்படையில் பெரியாருடைய அவரது சமூக நீதி கருத்துக்களை ஈழத்து மக்களுக்கு கொண்டு செல்லும் வகையில் இந்த சிலை முதன்முறையாக பெரியார் சிலை இலங்கை மண்ணிலே நிறுவப்படுவதாக சங்ககிரி ராச்குமார் தற்போது தெரிவித்திருக்கிறார்.
அதில் வந்து நீங்கள் அனைத்தையும் கேட்டிருப்பீங்கள், அவ்வளவு குரல்லையும் கேட்டிருப்பீங்க. இன்னும் அங்கே கதைச்சவற்றையும் இருக்குது, அது வேண்டாம். அதைத்தான் இவரும் சொல்கிறார். என்னென்றால் இவியல் யாழ்ப்பாணத்தில் பெரியாருக்கு சிலை வைக்க போயினமாம். யாராம்? தந்தை பெரியாராம். ஏனென்றால் இந்த கூட்டத்தில் கலந்து அவர் உரையாற்றி கொஞ்சம் பேரோட கதைச்சி பேசித்தான் இந்த சிலையை வைக்க போகிறேன்னு சொல்லி முடிவெடுத்திருக்கணுமாம்னு சொல்லி இதில் சொல்லப்படுது. நான் கேட்குறேன் என்னென்றா, திருக்குறளை எத்தனை பேருக்கு தெரியும்? தெரியும் தானே திருக்குறளை? திருக்குறளை மலம் என்று சொன்னவர் இந்த பெரியார். சரிதானே? இந்த பெரியார் என்று சொல்கிற அதே ஒரு பொருத்தமில்லாத பெயர், ஈ வே ராமசாமி நாயக்கர். இவர் திருக்குறளை மலம் என்றார். அது மட்டுமல்ல, திருவள்ளுவர் இவன் அவன் என்று சொல்லி திருவள்ளுவரையும் பேசினார். சரி, அதையும் நான் போட்டு விடுகிறேன், கேளுங்கள்.
அதே புத்தகத்துல 46-7 பக்கத்துல தமிழனுக்கு பாராட்டத்தக்க இலக்கியம் என்ன இருக்கிறது? வள்ளுவனை சொல்லுவார்கள். அவனை 2000 வருஷத்து மனுஷன். இன்றுள்ள அறிவு வளர்ச்சிக்கு அவனா நமக்கு தமிழ, அவனா நமக்கு வழிகாட்டியாக இருப்பது. கம்பன் நம் இன துரோகி, கூலிக்கு மாரடித்து நம் இனத்தை காட்டி கொடுத்தவன், பார்ப்பனுக்கு பிரச்சாரம் செய்தவன். பொம்பளைகளிலே யார் பெரிய மனுஷி என்றால் அவையா அவள் ஒரு முட்டா அழுக்கு முட்டை.
கற்புக்கரசி கண்ணகி என்றால் புருஷன் ஒருவன் மனைவி பிராக்கெட்ல அவனை பிடிக்கவில்லையானால், விரும்பவில்லையானால் மற்றவனை விரும்புவது என்பதை குற்றமாக கூடாது என்பதே ஆகும். இந்த நிலை இன்றைக்கு சட்டமாக குற்றமல்ல.
என்ன சொல்லப்பட்டதுன்றதை கேட்டிருப்பீங்க. உண்மையிலேயே ஒரு தெலுங்கு நாயக்கருக்கு யாழ்ப்பாணத்தில் சிலை எதற்குன்றது வந்து சிலருடைய கேள்வி. சரிதானே? தெலுங்கர்கள் தான் ஆட்சி செய்கிறார்கள், தெலுங்கருக்கு நாங்கள் அடிமையா, இப்படியெல்லாம் கதைக்கிற தமிழர்கள் இருக்கிறார்கள். என்னுடைய கேள்வி என்னென்றால், உங்களுடைய தந்தை திருவள்ளுவரா அல்லது இந்த ஈவே ராமசாமி நாயக்கரா? நீங்கள் தான் முடிவெடுக்க வேணும். நீங்கள் உங்களுடைய முடிவு நல்லா இருந்தால் நீங்கள் ஈழத்தமிழர், இல்லை உங்களுடைய முடிவு பிழையாக இருந்தால் நீங்கள் அந்த லானாவை தூக்கி போட்டு நானாவை போட்டு விடலாம். நீங்கள்லாம் சிந்திக்க வேணும் எது உங்களுக்கு பொருத்தமானது என்று சொல்லி. ஔவையார், திருவள்ளுவர் இவர்கள் இருவரையும் இகழ்பவன், திருக்குறளை இகழ்பவன் உங்களுக்கு தந்தையாக முடியுமா? அதை விட தான் வளர்த்த மகளை திருமணம் செய்தவர் தான் இந்த குமுகாயத்துக்கு நல்லது செய்தார் என்று சொல்லி நீங்கள் சொல்லுகின்றீர்களாம். இவருடைய செயல்பாடு தான் ஈழத்துக்கு தேவையாம், அவருடைய சிந்தனை ஈழத்துக்கு தேவையாம் என்று சொல்லி வந்தவர் உரையாற்றுறாராம். அவலத்து கொண்டும் ஈழமணி திருநாடு கெட்டு போகவில்லை, அவலத்துக்கு கெட்டு போகவில்லை. நீங்கள் வந்து சிலையை வச்சு இவர் என்ன செய்தார் என்று சொல்லி நீங்கள் கீழே எழுதுங்க. ஒரு பெண்ணை வளர்த்து அந்த பெண்ணை திருமணம் செய்து கொண்டார். நீங்கள் இருக்கிற இடத்திலேயே எழுதுங்க. அந்த வந்து உரையாற்றினவர் இருக்கிறாரானே அவர், நீங்கள் உங்களோட காணிக்குள்ள உங்களோட வளவுக்குள்ள கொண்ட வையுங்க ஒரு சிலையை. பெரியாரோ ஈவே ராமசாமி நாயக்கரோ நீங்கள் பேர் எழுதுங்கோ, கீழே எழுதுங்கோ. அதை நீங்கள் படித்து பாருங்கோ, உங்களுடைய பிள்ளைகளுக்கும் வருங்கால தலைமுறைக்கும் சொல்லுங்கோ. இவர் வந்து திருக்குறளை இகழ்ந்தார், இவர் திருக்குறளை மலம் என்று சொன்னார், திருவள்ளுவரா அவன் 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 என்று சொல்லி பேசினார், எங்களுடைய ஔவையை வந்து இவ்வாறு சொன்னார், இப்படிப்பட்ட ஈவே ராமசாமி நாயக்கர் வந்தைத்தான் நாங்கள் எங்கள் தந்தை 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 என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றோம், நாங்கள் ஒரு வெக்க மானம் கெட்டவர்கள் என்று சொல்லி வடிவ எழுதி வச்சு போட்டு உங்களோட பிள்ளைகளுக்கு காட்டுங்கோ. ஒரு கருப்புடுப்பையும் போட்டுக்கொண்டு என்னென்ன பெரியாற்றி ஆக்கள், பெரியாற்றி ஆக்கள், யாரப்பா பெரியார், யார் பெரியார், அதுக்குள்ள தந்தை பெரியார் சொல்றாக்கள் சொல்லி போட்டு போங்க. தமிழன் எல்லோருக்கும் வந்து அவர் தந்தை அல்ல. நீங்கள் விரும்பினா தந்தையாக இருக்கட்டும், உங்களை அவர் வளர்த்துட்டு போட்டு நீங்கள் உங்களுடைய வளர்ப்பு தந்தையாக இருந்து கொள்ளுங்க. என்னென்னா யார் தமிழனுடைய தந்தை என்று தெரியாதவர்கள் நீங்கள் தந்தை என்று சொல்லி போட்டு போய் கொண்டிருங்க. அது உங்களுடைய தனிப்பட்ட சிக்கல், அது உங்களோட தனிப்பட்ட விருப்பு வெறுப்பு. நீங்கள் உங்களுக்கு உங்களோட தந்தை தெரியல, நீங்கள் என்ன ஒரு ஆளை போய் தந்தை தந்தை தந்தைன்னு கூப்பிட போறீங்க. அவன் உங்களுடைய குடும்பத்தை இழந்து தள்ளி இருக்கின்றான், உங்களுடைய உறவுகளை இழந்து தள்ளி இருக்கிறான். அவனை விட்டுட்டு நீங்கள் அவர் தான் உங்களுக்கு தந்தையண்டா உங்களுக்கு இனிக்குது, உங்களுக்கு உள்ளமெல்லாம் பூரிக்குது, குளிருதுண்டா நீங்கள் தந்தை என்று சொல்லி போட்டு போங்க. நான் சொன்ன மாதிரி தான் ஈழத்தமிழர்களே, நீங்கள் இந்த பெரியார் என்று சொல்லியவர்கள் சொல்லப்படுகின்ற இந்த ஈவே ராமசாமி நாயக்கருக்கு சிலை வைத்து நீங்கள் ஈனத்தமிழர்களாக இருக்க போகின்றீர்களா, அல்லது இப்படியானவர்கள் வேண்டாம் என்று சொல்லி ஒதுக்கிவிட்டு ஈழத்தமிழர்களாக இருக்க போகின்றீர்களா? நீங்களே முடிவெடுங்கள். நன்றி.